நல்ல பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நன்றி, இறை வார்த்தைக்காக நன்றி. இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் வாழ்க்கையிலையும் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. என்ற இறை வார்த்தையை கேட்பதற்கு முன்பதாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவாராக. உங்கள் வாழ்க்கையில் வாலாக்காமல் தலையாக்கப்படுவீர்கள், கீழாகாமல் மேலாக்கப்படுவீர்கள். ஒரு பரிசுத்தத்தின் மேன்மையை நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். கர்த்தர் உங்களோடு நடத்துவாராக. இன்றைய தியானத்துக்கு நாம் கடந்து செல்வோம். 1 யோவான் 5:18-21.
தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான் என்று அறிந்திருக்கிறோம். தேவனால் பிறந்தவன் தன்னை காக்கிறான், பொல்லாங்கான் அவனை தொடான்.
இப்போ நேற்று அந்த முந்தைய வசனத்தை தியானித்தோம். தேவனால் பிறந்த பாவம் செய்ய மாட்டான், தன்னை காத்துக்கொள்கிறான். இங்கே இன்னொரு படி வருது. தேவனால் பிறந்தவன் பாவம் செய்ய மாட்டான், அதனால் பொல்லாங்கு பிசாசு அவனை தொட முடியாது. அடுத்த ஆசீர்வாதம், பாவம் செய்ய மாட்டான், கர்த்தருடைய வார்த்தை இருக்கிறது, அதனால் அவனுக்கு வேலி அடைக்கப்படுகிறான்னு அர்த்தம். அடுத்து தேவனால் பிறந்தவன் பாவமும் செய்ய மாட்டான், பொல்லாங்கனுக்கு வேலை இல்லை, இந்த பிசாசு வந்து அவனை தொட முடியாது. 21 சொல்லுகிறது, அந்த விக்கிரகங்களுக்கு விலகுன்று வாசிப்பான்.
பிள்ளைகளே, நீங்கள் விக்கிரகங்களுக்கு விலகி உங்களை காத்து கொள்வீர்களாக.
அடுத்து சொல்றாரு, ஒரு தேவ பிள்ளை, நீ தேவனால் பிறந்துட்ட, பாவம் செய்யாமல் காத்துக்கிட்ட, சாத்தான் தொட முடியாது. ஆனால் அந்த பிசாசு உன்னை தொடணுங்கிற ஒரு உபாய தந்திரம் பண்ணுவான். இஸ்ரவேல் ஜனங்கள் சபிக்க சொன்ன பாலாக்கு ராஜா உபாய தந்திரம் பிலேயாம் அனுப்பி பார்த்தான், சபிக்க முடியல. கர்த்தர் சொன்னார், அவன் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள் சபிக்காதன்ட்டார். இன்னொரு உபாய தந்திரம் சொல்லி கொடுத்தான். எப்படிலாம் அவங்களை சபிக்க முடியாது. ஆண்டவருக்கு விரோதமாக பாவம் செய்துட்டாங்கன்னா ஆண்டவர் சபிச்சிருவார் சொல்லிட்டு விக்கிரக ஆராதனைகளை கொண்டு விட்டுட்டான். எந்த பாவத்துக்கு தேவன் கோபப்படுவாரோ, தேவனை கோபப்படுத்தி அதனால ஜனங்களுக்கு தண்டனை கொடுக்கிற ஒரு வஞ்சகத்தை பிசாசு செய்வான். இது இன்றைக்கு அநேகருக்கு தெரியல. நீங்கள் தேவனால் பிறந்தவங்க தான், பாவம் செய்ய மாட்டீங்க, பொல்லாங்க தொட மாட்டான். ஆனால் அவன் என்ன உபாய தந்திரம் பண்ணுவான் தெரியுமா? தேவனுக்கு பிடிக்காத போது பாவம் விபச்சாரம் வேசித்தனம் டைரெக்டாக வராது.
ஒரு திருவிழா காரியங்கள், நல்ல காரியம், உறவுகள் காரியம், இந்த விக்கிரக ஆராதனைக்கு சம்மந்தப்பட்ட காரியங்களை கொண்டு ஈடுபட வைப்பான். இதில் எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. தேவன் இந்த ஒரு விஷயத்தில் ரொம்ப எரிச்சல் உள்ளவராக இருப்பார். தேவனை எரிச்சலை முட்டுறீங்கன்னா அந்த விக்கிரக ஆராதனை தான். அது தேவனுக்கு விரோதமான பாவம். அது ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் பரிசுத்த டாப்பிக்கை உடைக்கிறதுக்கு பிசாசு கொன்ற தந்திரமான ஆலோசனை அதுதான். இந்த விக்கிரக ஆராதனை செய்கிற அந்த ஜனங்களோடு கூட இஸ்ரேல் ஜனங்களை பழக விட்டு பாவம் செய்ய வச்சு அதனால தேவ கோபாக்கினைகளை கொண்டு போய் அதனால தான் அந்த விக்கிரக ஆராதனைக்கு உடன்பட்டு விபச்சார வேசித்தனத்துக்குள்ள தள்ளி விட்டுட்டான். இந்த ஒரு பாவம் விக்கிரக ஆராதனைக்கு உடன்பட்டதுனால விபச்சாரம் வந்துடுது, வேசித்தனம் வந்துடுது. இந்த ஒரு விஷயத்தில் தேவன் கோபம் முட்டி இஸ்ரேல் ஜனங்களை கோபத்தினால அழிக்கப்பட்டாங்க. இது பிசாசோட உபாய தந்திரம். அதனால தான் 21 யோவான் எழுதுறாரு, விக்கிரகத்துக்கு விலகிருங்க, நீ பரிசுத்தமாக வாழ வேண்டியவன் தான், பொல்லாங்க தொட மாட்டான். அதை காத்து கொள்றது எப்படி? விக்கிரக ஆராதனைக்கு விலகிருங்க. நம்ம பரிசுத்தமாக தானே இருக்கிறோம், நம்மகிட்ட பிசாசு வரமாட்டான்னு நினச்சிட்டு விக்கிரக ஆராதனை சம்மந்தப்பட்ட காரியங்களை போய் உடன்பட்டுறாதீங்க. இஸ்ரவேல் ஜனங்களை கானானுக்குள்ளே கொண்டு போய் துரத்தி விட்ட ஜாதிகிட்ட உடன்பற்றாத, உடன்படிக்கை வச்ச ஜாக்கிரதையா இருந்தார் மோசே கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. இந்த செய்தியை கேட்குற தேவ பிள்ளைகள், ரட்சிக்கப்பட்டவன், ஞானச அபிஷேகம் பெற்றவன், ஒரு புறஜாதி பெண்ணை ரட்சிக்கப்படாத போய் என்னை கட்டிட்டு வந்துட்டு அதை ரட்சிப்புல கொண்டு வந்தோன்னு சொல்லிட்டு சும்மா இப்படிப்பட்ட சுயமாக முரண்பாடாக வாழ்ந்துட்டு தேவ சித்தத்துக்கு மாறாக வாழ்ந்துட்டு நான் ஜெபம் பண்ணி ரட்சிப்புல கொண்டு வந்துடுவேன் அப்படின்லாம் தவறான எண்ணங்களில் ஓடி போய் விசுவாசிக்கு அவிசுவாசி பங்கு ஏதுன்ட்டார். ஆலயத்துக்கு விக்கிரங்களை சம்பந்தம் ஏதுன்ட்டார். அவரே ஏதுன்னு கேட்கும்போது நீங்கள் எதுக்கு அதை அந்த உள்ள தலை கொடுத்துறாதீங்க. சிம்சன் அசரியை பிரதிஷ்டை பெற்றவனும் பெலிஸ்தியர் பெண்ணை போய் அவன் என் கண்களுக்கு இன்போன்னு சொல்லி விழுந்தவன், அவனால் மீண்டு வர முடியலை. அதனால் தேவ பிள்ளைகள் பொல்லாங்கை தோண்டுகிறதை விட்டு விலகிருங்க. இந்த விக்கிரக ஆராதனை விட்டு விலகுங்க. அதற்கு உடன்படாதீங்க, சம்மந்தப்படாதீங்க, விலகி. அதைத்தான் எழுதுறா யோவான், விலகி ஓடிருங்க, உங்களை காத்து கொள்ளுங்கிறார். இப்போ தேவனால் பிறந்தவன் பாவம் செய்ய மாட்டான், பொல்லாங்க தொட மாட்டான். அதே நேரத்தில் அடுத்து எச்சரிக்கை கொடுக்குறாரு, விக்கிரக ஆராதனை விட்டு ஓடிருங்கிற.
விலகி ஓடு. ஏன்னா அதன் மூலமாக பிசாசு உள்ள நுழைய பார்ப்பான். விக்கிர ஆராதனை உடன்பட வச்சு, வேசித்தன விபச்சார பாவத்தில் உடன்பட வச்சு, அதன் மூலமாக பிசாசு உங்களை சேதப்படுத்த நினைப்பான். கவனமாக இருந்து தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கையை வாழாதபடி எச்சரிப்பையோடு வாழ்ந்து ஜீவியத்தை காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.